வணக்கம் மக்களே, Nida farm India சேனலில் நான் வந்து நேற்று வந்து உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன், நான் வந்து மருந்து அடிக்க போகிறேங்க, என்னென்ன மருந்து அடிக்க போகிறேன் அப்படின்றது நேற்று உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன். நம்ம வந்து ஒரு கால்குலேஷனுக்காக பத்தாம் தேதி கணக்கு வச்சுப்போம். ஏன்னா வந்து இப்போ நான் வந்து செடி மொத்தமாக ஒன்றரை ஏக்கர் கட் பண்ணியாச்சுங்க. இன்றைக்கி தான் ம மருந்து அடிச்சிருக்கேன். அந்த மருந்து என்னென்னன்றது வந்து இந்த வீடியோட லாஸ்ட் பேஜில் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கேன். வித் பெனிஃபிட்டோட அந்த ஒரு சார்ட்டோட கொடுத்துருக்கேன் உங்களுக்கு. ப்ளஸ் வந்து அந்த மருந்து வந்து நமக்கு என்ன மாதிரி வேலை செய்ய போகுது, என்ன டியூரேஷன் டார்கெட் அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். நான் வந்து இப்போ மருந்து அடித்து பத்தாம் தேதியிலேருந்து இருபதாம் தேதிக்குள்ளே நமக்கு வந்து துளிர் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்துடணும். இருபதாம் தேதியிலேருந்து முப்பதாம் தேதி முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள்ளே நம்ம அதுக்கப்புறம் அரும்பு கட்டி பூ வந்து அறுவடை கொண்டு வந்துடணும். இதுதான் நம்மளுடைய டாஸ்க்கு. இது எந்த அளவுக்கு நமக்கு வந்து கிளைமேட்டு செட் சாதகமாக அமையுது அப்படிங்கிறது தெரியல. பட் ஆக்சுவலி நான் வந்து ஒரு டூரேஷன் வந்து செட் பண்ணி வச்சுருக்கேன், பார்ப்போம் ஃபர்தராக. அதனால் நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, எம்என் மிக்சரு, போரான், சல்ஃபரு, அதுக்கப்புறம் ஹியூமிக் ஆசிட், இது நாலு தான் பிரதானமாக நான் வந்து சேர்த்தது இன்றைக்கி. ஏன்னா ஹியூமிக் ஆசிட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டா சாயிலோட ஸ்ட்ரக்சர் நல்லா பண்ணி தரும், சாயிலோட ஸ்ட்ரெஸ்ஸை கம் கம்மி பண்ணும், அதே மாதிரி சாயிலில் இருக்கிற நியூட்ரிஷன் வந்து அப்டேக் பண்ணும், ஹையஸ்ட் ஈல்டு பண்ணி தரும் பண்ணி தரும், புதுசாக துளிர் கொண்டு வந்து தரும். ஏகப்பட்ட பெனிஃபிட் இருக்குது ஹியூமிக்கில். இது சேம் பேரலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பதினஞ்சு வகையான நியூட்ரிஷன் வேல்யூ எம்என் மிக்சரில் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா nitrogen, phosphorus, potash, calcium, magnesium, sulphur, boron, gibberellic, manganese, magnesium, ferrous sulphate, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இதில் இருக்குது. போரானும் அதுக்கு அதேமாதிரி வந்து சல்ஃபர் வந்து நம்ம வந்து தனியாக ஏன் கொடுத்தோம் அப்படின்னா, சல்ஃபர் தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிளான்ட்ஸை க்ரீனாகவும் ஃபாஸ்ட்டாகவும் க்ரோ பண்ண வைக்கும். போரான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம பிளான்ட்டை ஹெல்த்தியாக கொண்டு வந்து கொண்டு வரதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அது போக நம்ம அடி உரமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபதாம் தேதி வாக்கில் நம்ம ஜிங்க் சல்ஃபேட்டும் வேர்க்கடலை புண்ணாக்கு போடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இருக்கோம். இப்போ போடலை, போடலாம்னு நினச்சேன். பட் இருந்தாலும் நம்ம வந்து இந்த பிளான்ட்டு கொஞ்சம் க்ரோ பண்ணி பூ வர சமயத்தில் நம்ம போட்டோம்னா ஈல்டும் அது கூடவே சேர்த்து எடுத்துடலாம் அப்படிங்கிற ஒரு தாட்டில் ஹோல்ட் பண்ணிட்டேன். ஏன்னா இப்போ நம்ம வந்து இப்போ ஆல்மோஸ்ட் இப்போ வந்து ஜீரோ இன்கம் நமக்கு எல்லா செடியும் கட் பண்ணதுனால, சரி இந்த சமயத்தில் வந்து எக்ஸ்ட்ரா செலவெல்லாம் பண்ணி காசை கரியாக வேண்டாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் சரி கடைசியில் பண்ணிப்போம். ஒரு டென் டேஸில் நம்ம அடி உரம் கொடுத்தோம்னா இது ரெண்டுமே சேர்த்து வந்து நமக்கு ஈல்டும் ப்ளஸ்ஸு ஹையஸ்ட்டாக வந்துடும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் தான் இப்படி பண்ணிகிட்ருக்கோம். ஒரு வேளை தவறுனா நமக்கு இன்னும் பொங்கலுக்கு வந்து ஜன இன்றைக்கி தேதியிலேருந்து நம்ம கணக்கு பண்ணோமா கிட்டத்தட்ட ஒரு மாதம் இருக்குது. டெஃபினெட்லி நம்ம அந்த ஒரு மாதத்தில் கொண்டு வந்துட போகிறோம். தொடர்ந்து நம்ம சேனல்ஸ் பார்க்குற அத்தனை நண்பர்களுக்கும் நீங்கள் வாட்ச் பண்ண போகிறீங்க. பார்ப்போம். நானும் உங்களை மாதிரி ஒரு eagerly waiting for what is the result upcoming அப்படின்னு பா பார்க்கலாம். இந்த செடியை கட் பண்ணதுக்கப்புறம் இந்த நாலு நியூட்ரிஷன் போதும். ஏன்னா நாலு டைப் ஆஃப் கெமிக்கல் இது. ஆனால் ஒரு ஒரு கெமிக்கலுக்கு உள்ளாரையும் நம்ம ஏகப்பட்ட நியூட்ரிஷன் வேல்யூ வந்து அதில் அடங்கியிருக்கு. நீங்கள் இதை கூட வந்து நெக்ஸ்ட்டு டைம் வந்து நீங்கள் வந்து ஸ்ப்ரே பண்ணும்போது நீங்கள் என்பிகே அதுவும் வந்து ஒரு ஐம்பது கிராம் ஒரு டேங்குக்கு பத்து லிட்டருக்கு ஒரு ஐம்பது கிராம் கூட நீங்கள் கூட சேர்த்துக்கிட்டால் கூட definitely it will be very useful. அது கூடவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அமினோ ஆசிடு உள்ள கண்டென்ட் உள்ள ஃபேண்டா ப்ளஸ் நீங்கள் அதுவும் சேர்த்துக்கிட்டிங்கன்னா இன்னும் நான் வந்து நெக்ஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா அமினோ ஆசிடு அப்படிங்கிறது அந்த கெமிக்கலோட பேருங்க. அதனோட பிராண்டு வந்து ஃபேண்டா ப்ளஸ்ஸு கோத்ரேஜ் கம்பெனியில் வருது. நான் வந்து என்ன பண்ணுவேன் அப்படின்னா அமினோ ஆசிடு, ஹியூமிக் ஆசிடு கூட வந்து சீவிடு எக்ஸ்ட்ராக்ட் இது ரெண்டுமே சேர்த்துக்க போகிறேன். அடுத்த இன்னொரு இன்றைக்கி வந்து பத்தாம் தேதிங்களா, ஒரு பதிமூணு இல்லை பதினாலாம் தேதி இன்னொரு டோஸ் அடிக்க போகிறேன். அதுக்கப்புறம் பதினேழாம் தேதி ஒரு டோஸு, இருபதாம் தேதி ஒரு டோஸ், இது பத்து நாளில் நாலு டோஸ் அடிக்கலான்ற ஒரு ஐடியாவில் நான் இருக்கேங்க. கூடவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அடிஷ்னலாக ஒரு தகவல் என்னான்னு கேட்டிங்கன்னா, நான் இந்த மல்லியோட இப்போ இன்னும் அடுத்து வரப்போகிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு டீ கோட்டு வீடியோ. நண்பர் ஒருத்தர் வந்து ரொம்ப நீண்ட நெடிய பதிவு ஒன்று போட்டிருந்தீங்க. அவ சாருக்கு வந்து ரொம்ப நன்றி. கூடவே வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு அடிஷ்னலாக ஒரு தகவல் சொல்லணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் நான் இந்த அதை வந்து ஒரு கண்டினியூஷன் பண்ணுறதுக்காக சொல்லியிருந்தேன். மல்லியை பொறுத்த வரைக்கும் துளிர் வர்றதுக்கும் இந்த பத்து நாள் நான் வந்து பண்ண போகிறேங்க. இப்போ நீங்கள் என்ன ஸ்டேஜில் இருக்கீங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியல. நீங்கள் இந்த மாதிரி ஒரு ஸ்டேஜில் இருக்கீங்க இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் நீங்கள் வந்து இதை ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்னா எம்என் மிக்சர் வந்து எந்த காலத்துலையும் நீங்கள் விட்டுறக்கூடாது. எம்என் மிக்சர் கண்டினியூஸாக புழு பூச்சி மருந்து அடிக்கும்போது வரணும், கண்டிப்பாக அடிங்க. டெஃபினெட்லி ஒண்டர்ஃபுல் ரிசல்ட் கண்டிப்பாக இருக்கும். இப்போ நம்ம பார்க்குற இந்த தீக்கோட்டு ஃபார்ம் வந்து பார்த்திங்கன்னா இது வேறு ஒரு பிளாட்டு எனக்கு இருக்கிற. இங்கே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இங்கே ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு மரம் இருக்குது. எல்லாமே சின்ன மரம், பெரிய மரம், இந்த மாதிரி மிக்ஸ்டு பண்ணி தான் வச்சுருக்கேங்க. ஏன்னா எப்படி எப்படி நான் லேண்டு வாங்கணும்னோ அதுக்கேற்ற மாதிரி நான் வந்து பிளான்டேஷன் வந்து பண்ணேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ எவ்வளோ தூரம் நம்ம கை எட்டுதோ ஒரு பதினஞ்சு அடி வரைக்கும் நம்ம வந்து சுத்தம் பண்ணுறோம். அதுக்கு மேலே வந்து சுத்தம் பண்ணுறதுக்கு வந்து ஒரு வெப்பன்ஸ் வந்து தேடின்னு இருக்கோம். அது கிடச்ச உடனே அதுக்கு அடுத்தது அந்த வேலையை ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஏன்னா இப்போ தான் கொஞ்சம் வே மழை வந்து குறைஞ்சிருக்கு. போக வந்து இது வந்து பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம லேண்ட் இல்லைங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பார்டர் கிராப் நான் வச்சது.
அவர் நண்பர் சொல்லியிருந்தீங்க, நிறையா நம்ம மரு இது மரம் மரம் வச்சு முப்பது வருஷம் ஆனதுக்கப்புறமா ஏதோ ஒரு வியாபாரி வந்து கம்மியான விலைக்கு வாங்கிட்டு போயிடுறாங்க, நமக்கு வந்து பெருசாலாம் லாபம் கிடையாது அப்படின்னு அவர் சார் வந்து ஒரு ரொம்ப லென்த்தாக ஒரு பதிவு போட்டிருந்தாங்க. நான் அவர் சாருக்கும் நான் ரிப்ளை பண்ணியிருந்தேன். அப்படிலாம் ஒன்றும் கிடையாதுங்க, இது வந்து ஒரு கற்பனையான ஒரு தகவல் தான் அப்படின்னு நான் ஃபீல் பண்ணுறேன். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, மரம் வந்து நான் உங்களுக்கு ஏற்கனவே பல தடவை சொல்லியிருந்தேன். இந்தியா மட்டும் ஒரு லட்சம் கோடிக்கு நம்ம மரத்தை வந்து நம்ம இம்போர்ட் பண்ணுறாங்க. அதில் தூத்துக்குடி வந்து மிக பிரதானமாக இந்தியாவிலே சொல்கிறேன் நான், தமிழ்நாடை பொ பொறுத்தவரைக்கும் ஒரு இந்தியாவுக்கே ஐம்பது சதவீதம் வந்து கண்டாலா போர்ட்டில் இறக்குறாங்கன்னா, மீதம் உள்ள ஐம்பது ப சதவீதம் வந்து தூத்துக்குடின்னு பெங்களூரில் இறக்குறாங்க. அவ்வளோ மிகப்பெரிய ஒரு மார்க்கெட் உள்ள ஒரு சந்தைங்க இது. இது போக இன்னும் நம்ம வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நம்ம இருக்கோம் இல்லையா, ரெண்டாயிரத்தி எழுபத்தஞ்சு வர வரைக்கும் கூட இப்போது விவசாயிகள் மேலே கொஞ்சம் அளு அளவுக்கு அதிகமாக ஆர்வம் இருக்குது மரம் நடுறதுல. இன்னும் இன்னும் ஒரு ஐம்பது வருஷம் நாற்பது வருஷம் நட்டுக்கிட்டு இந்த விட இன்னும் ரெண்டு மடங்கு வேகமாக நட்டால் கூட இன்னும் ஐம்பது வருஷம் கூட நம்மளால் ஃபில்ஃபில் பண்ண முடியாது, பாதி தான் பண்ண முடியும்னு சொல்லிட்டு ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்குது. அதனால் ஒன்றும் நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலு மர கம்பெனியில் போய் பார்த்துருக்கேங்க. நாலு ஒரு பெரிய பெரிய ஒரு டெம்பர் ஷாப் வச்சுருக்காங்க, அவங்களையும் பார்த்துருக்கேன், கவர்மெண்ட்லேயும் கேட்டிருக்கேன். அதுக்கப்புறம் ஈஷா அவங்கக்கிட்டையும் பேசியிருக்கேன். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாங்க சொன்னால் எடுத்துப்பாங்க. ஆனால் நீங்கள் சொன்ன ஒரு தகவல் உண்மை, நடுவில் இருக்கிற புரோக்கரும் சரி, அது மரம் வாங்குகிற கடைக்காரங்களும் சரி, அவங்க வந்து ரொம்ப அடிமாட்டு ரேட்டுக்கு தான் கேட்பாங்க. நான் போய் கேட்குறேன், ஒரிஜினலாக ஒரு டன் வந்து இருபத்தெட்டாயிரங்க. ஆனால் அவர் என்கிட்ட கேட்குறது எவ்வளோ தெரியுமா கேட்குறாங்க, பதினஞ்சா பதினஞ்சாயிரம் கொடுங்க, பன்னெண்டாயிரம் கேட்க கொடுங்க கொடுங்க அப்படின்றாரு. ஐம்பதாயிரம் மரம் நான் ஒரு லட்சம் மரம் நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னாங்க. கிட்டத்தட்ட ஒரு டன்னுக்கு பத்தாயிரரூபா குறைச்சி கேட்குறாங்க. அப்படி நம்ம எல்லா மரத்தையும் விற்கணுங்கிற அவசியமும் கிடையாதுங்க. ஒரு மாதத்துக்கு பத்து மரம் கொடுங்க, ஒரு மரம் முப்பதாயிரம் கொடுங்க, ஒரு மாதம் உங்களுக்கு வந்து மூணு லட்ச ரூபா. இல்லை இருபது மரம் கொடுங்க, ஆறு லட்ச ரூபா. ஸோ இந்த பொறுமையாக நம்ம வந்து நிறுத்தி நிதானமாக கூட நம்ம பண்ணலாங்க. பெரிய பெரிய ஒரு டிம்பர் ஷாப்பெல்லாம் இருக்குங்க, ஐக்கியா இருக்குது, ஸ்ரீராம் இருக்குது. அவங்கெல்லாம் சொன்னால் டெஃபினெட்லி ரீசன்ட் ப்ரைஸில் எடுத்துப்பாங்க. ஏதாவது உங்களுக்கு உதவி வேணும், தகவல் வேணும்னா டெஃபினெட்லி நிதா ஃபார்ம் சேனலுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Definitely I am always there with you, I will help you. நான் போட்டிருக்கேன், இதில் வந்து போரான் போட்டிருக்கேன். அடுத்து முன்னாடி போனது எம்என் மிக்சரு, அதுக்கு முன்னாடி போனது வந்து சல்ஃபரு. இப்போ நம்ம போட்டிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஹியூமிக் ஆசிடோட பெனிஃபிட் போட்டிருக்கேன். ப்ளஸ் ஹியூமிக் ஆசிட் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஒரு ஃபோட்டோ நான் வந்து உங்களுக்காக வந்து பிர பிரத்யேகமாக நான் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ அது பார்த்தா உங்களுக்கு ஓரளவுக்கு ஐடியா கிடைக்கும் அப்படிங்கிறது என்னோட ஒரு தாழ்மையான ஒரு எண்ணங்க. நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். Stay with me, stay with my channel and please subscribe to my channel always. Definitely Nida farm channel, it will be very wonderful making for all future upcoming videos. Thank you so much for everyone. Thanks a lot. வாழ்க வளமுடன்.